வணக்கம் sir, best low budget Bala Cars Bala பேசுகிறோம். நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா செவர்லெட் பீட்டு ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டு ஓனர் வண்டி. ஏசி பவர் ஸ்டேரிங் மட்டும் வரும், பவர் விண்டோ வராது. ஒயிட் கலர் வண்டி பாருங்கள். டீசல் வண்டி. மைலேஜ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தஞ்சி தாராளமாக கிடைக்கும். பாடி லைனு இன்ஜின்லாம் சூப்பராக இருக்கும். ஏசி ஒர்க்கிங்கோட இருக்கும். கிலோமீட்டர் ஒன்று பதினெட்டு ஓடிக்குது. செட்டு ஒர்க்கிங்கோட இருக்கும். ஏசி நல்லாயிருக்கும் இந்த வண்டியில். இன்ஜின் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் சார். இன்ஜின்லலாம் குறைய சொல்ல முடியாது. இன்டீரியர் பாருங்க, பிரமாதமாக இருக்கும். சூப்பரான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. ஷெவர்லெட்டு பீட்டே பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ஒரு ஏழு வண்டி இருக்குது, சரிங்களா? எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க. புதுசாக வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரியும், பாலா கார்ஸை பொறுத்த வரைக்கும் டெய்லி ஒரு வீடியோ அப்டேட்டில் வந்துன்னே இருக்கும். நம்ம லொக்கேஷன் ராணிப்பேட்டை மாவட்டம், சென்னை டு வேலூர் ஹைவேல ட்ரிபிள் எஸ் காலேஜ் அலங்கார் பேக்கரிக்கு சென்ட்ரா பெஸ்ட்டு லோ பட்ஜெட் பாலா கார்ஸ்னு உங்கள் ஆஃபீஸ்க்கு நீங்கள் வாங்க முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். புதுசாக பாருங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். கஸ்டமர் ப்ரைஸு ஒன்று அறுபத்தஞ்சு, நேரில் வாங்க. ஒன்று ஐம்பத்தஞ்சு இல்லை ஒன்று ஐம்பதுக்கே கூட இந்த வண்டி வாங்கி கொடுத்துடலாம். நன்றி, வணக்கம்.